அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கம் மூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி, குமுக்கிழவன் சித்தனை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, கண் திருஷ்டி மற்றும் தீய சக்திகள் மற்றும் கெட்ட எனர்ஜிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய வல்லமை படைத்த ஊமத்தாங்காயினுடைய மகிமை தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஊமத்தங்காயை நீங்கள் வீடுகளில் வாசலில் பிறர் கண்ணில் படும்படி வைத்தாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் மற்றும் கண் திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி ஓட ஓட விரட்டக்கூடிய வல்லமை படைத்தது. மேலும் இந்த ஊமத்தங்காயை நீங்கள் தினமும் அதனை பிடித்து வந்தாலே உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட எனர்ஜி மற்றும் கண் திருஷ்டிகளை உடனே ஓடிவிடும். இது சாட்சாத் உண்மை. ஒரு ஊமத்தங்காய் வந்து ஐம்பத்தி ஓரு தடியங்காய் பூசணிக்காய்க்கு சமம். அதாவது நமது வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் நம் வீடு மற்றும் புது தொழில் தொடங்கின இடம் மற்றும் வாகனங்களுக்கு தடியங்காய் பலி பூசணிக்காய்கள் உடைப்பார்கள். அந்த பூசணிக்காய் வந்து இந்த ப ஐம்பத்தோரு ஊமத்தாங்காய் சாரி ஓ ஒரு பூ ஐம்பத்தோரு பூசணிக்காய் வந்து ஒரு ஊமத்தாங்காய்க்கு சமமானது. நீங்கள் பலியிடக்கூடியது மிகவும் சக்தி கிடைக்கும். ஐம்பத்தோரு பூசணிக்காய்க்கு நிகரான சக்தி உடையது இந்த ஒரு ஊமத்தங்காய். நீங்கள் இந்த ஊமத்தங்காயை பிடித்து உங்கள் தலையை மூன்று முறை சுற்றி நீங்கள் தெரு முச்சந்தியில் உடைத்துவிட்டு வந்தாலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய நெகட்டிவ் சக்திகள் அனைத்துமே ஓடக்கூடிய வல்லமை படைத்தது. கண் திருஷ்டி, இந்த கண் திருஷ்டியினால் அனைத்து விதமான காரியங்களும் தடைபடும். நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம், தொழில் அனைத்துமே நீங்கும். மேலும் ஒருவருக்கு கண் திருஷ்டி ஏற்பட ஏற்பட அவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் அவர்களை விட்டு ஓடிடுங்க. எனக்கு அனுபவத்தில் கண்ட உண்மையும் கூட. எனது சொந்தக்காரர்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள் கண் திருஷ்டி செய்து செய்துதான் நான் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளேன். தினமும் இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் நான் விடுதலை பெற்றேன் தீய கஷ்டங்களிலிருந்து. மேலும் இந்த ஊமத்தங்காயை நீங்கள் தினமும் கையால் தொட்டு உங்கள் தலையை சுற்றி முச்சந்தியில் நாலு முக்கு சுற்றுமிடத்தில் நீங்கள் போட்டு வந்தாலே உங்களுக்கு கண் திருஷ்டிகள் நீங்கும். மேலும் உங்கள் வீடுகளில் வாசல்களில் இந்த ஊமத்தாங்காயை வைப்பதன் மூலம் கெட்ட எனர்ஜிகள் மற்றும் கண் திருஷ்டிகள் உடனே ஓடிவிடும். மேலும் ஐம்பத்தி ஓரு தடியங்காய் பூசணிக்காவுக்கு சமமானது ஒரு ஊமத்தங்காய். நீங்கள் தினமும் செய்தாலே அல்லது வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் செய்தாலே உங்களுக்கு சகலவிதமான பீடைகளும் தரித்திரியங்களும் கண் திருஷ்டிகளும் உடனே நீங்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த ஊமத்தங்காய். முள் போன்று காணப்படும் சாலை ஓரங்களில் அல்லது ரோடு ஓரங்களில் இந்த ஊமத்தங்காயை நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
இது குத்தும், ஆனாலும் மிகவும் குத்தாது. தொட்டு கூட பார்க்கலாம். இந்த காம்பை பிடுங்கி நீங்கள் வந்து இதற்கு ஊமத்தங்காயை நீங்கள் தலையை சுற்றி போட்டாலே உங்களுக்கு கண் திருஷ்டி மற்றும் அனைத்து விதமான காரியங்களும் உடனே ஓடிவிடும். பெரும்பாலும் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலே நம் செய்யப்படக்கூடிய காரியங்கள் அனைத்துமேவும் நமக்கு எதிர்வினையாகவே இருக்கும். நம்மை யோசிக்க கூடாது எதுவுமே. கண் திருஷ்டியும் அதே போல தான். உங்க கல்லடி பட்டாலும் கண் திருஷ்டி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கோவில்லையே நம்ம பார்த்தீங்கன்னா சாமி சிலைக்கு கற்பூரம் ஏற்றி சுற்றுவாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, மனுஷ பையன் கண்ணு சாமியினுடைய சிலை மீது பட்டால் சிலையே உடைந்து விடும். அதனால் அம்பாள் இவ்வளோ நகை போட்டிருக்காரு, இவ்வளோ அழகாக இருக்காரு, அப்படி இப்படின்னு நம்ம வந்து நம்ம வந்து கண் படும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கே சுற்றி போடுறது கற்பூரம் வந்து அதுக்கு தான் சுற்றி போடுறதுக்கு தான் கற்பூரம். அதனை நாம் கும்பிடுவது எந்த விதமான பயனும் இல்லை. கண் திருஷ்டியை அம்பாளுக்கே கண் திருஷ்டியை நீக்குவது தான் கற்பூர ஆராதனை. நீங்கள் இந்த ஊமத்தாங்காயை நீங்கள் செய்து வந்தாலே உங்களுக்கு நன்றாக கண்கூடாக தெரியும் இந்த பரிகாரம். அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்களை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்கிறோம். சுவாமி சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்தின் அருளாலும் அனைத்து விதமான செல்வமும் செல்வாக்கும் பெற்றும் நீங்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ்வீர்கள் என்று அந்த ஆண்டவன் சுந்தர மகாலிங்கத்தை வேண்டிக் கொள்ளும். சிவாய நம. அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sitharகளை போற்றி, குமுக்கிழவன் சித்தனை தொட்டிச்சியம்மனை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, ஊமத்தாங்காயினுடைய மகிமை மற்றும் மகா சக்தியை தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கல் போன்று காணப்படும் இந்த ஊமத்தங்காய் முள்ளின் வடிவம் கொண்ட சா.